மகிடாசுரன் மேனியெல்லாம் இப்படி தவக்கோலமாக இருக்கும் போது 12 ஆண்டுகளாக அவன் செய்த தவமானது எங்கே வருகிறது?
எப்படி அம்மா இருக்கிறது? சரி, எங்கே அம்மா வருகிறது?
பரமன் வாழக்கூடிய கைலை மலையவே வந்து குலுக்கிறது.
ஏ அப்பா,
கைலை மலை அசைவதைக் கண்டாள் அன்னை உமையவள் சக்தி பார்வதி.
சரி, ஆஹா, ஆமா, என்ன பெண்ணே?
ஓடோடி வந்தாள். ஆண்டவன் பகவானை பார்த்தாள். சுவாமி, சாட்சாதி கடவுளாகப்பட்ட பகவானை ஒரு நாளுமில்லாத திருநாளாக இந்த கைலை மலை அசைகிறதே சுவாமி, அதற்கு காரணம் எனக்கு தெரிய வேண்டும் சுவாமி.
பெண்ணே, என்னை நோக்கி பூலோகத்திலே ஒரு அசுரன் 12 வருட காலமாக தவம் செய்து வருகிறான்.
அப்படியா?
அவன் செய்யக்கூடிய தவத்தினுடைய மகிமைதான் இந்த கைலாயத்தை இந்த ஆட்டாட்டுகிறது பெண்ணே.
உடனே பார்வதியாள், பகவானே, தங்களையே வேண்டி தவமிருக்கக்கூடிய அந்த பக்தனுக்கு இதுவரை நீங்கள் வரம் கொடுக்காமல் இருக்கலாமா?
சரி, கூடாது கூடாது,
இப்பவே சென்று அவனுக்கு வரத்தை கொடுத்து வாருங்கள் என்றாள்.
உடனடியாக செல்லுகிறேன் பெண்ணே.
அன்னையினுடைய வார்த்தைக்கு மறுப்பு பேசாமல் ஆண்டவன் மகிடாசுரனுக்கு வரம் கொடுக்க எப்படி புறப்பட்டு வருகிறார்?
இல்லாமல் சரி, எப்படி
காளை நல்ல வாகனத்தில் வாகனத்தில்
வாகனத்தில்
கரை கண்டாரும் ஏகி வாரார் ஏகி வாரார்
அப்படி காலை நல்ல வாகனத்தில் வாகனத்தில்
வாகனத்தில்
கரை கண்டரம் ஏகி வரா ஏகி வரா.
இந்திரலோகம் சந்திரலோகம்
போடமா ஓடு ஓட்டு கதாலோ
இமயலோகம் தான் கடந்து
தாயே தாயே தங்கமே தங்கம்
மேலோகம் தன்னை கடந்து தன்னை கடந்து
அண்ணன் தான் கடந்து
பூலோகம் ஏகி வாரார் ஏகி வாரார்
அப்படி மேலோகம் தான் கடந்து தான் கடந்து
தான் கடந்து
பூலோகம் ஏகி வரார் ஏகி வரா.
மேலோகத்திலிருந்து பூலோகம் வந்து மகிடாசுரன் தவமிருக்கக்கூடிய அடர்வன கானகத்திலே வந்து அந்த 1000 முழ கம்பத்தடியிலே பகவான் களைப்புற்று அமர்ந்திருக்கிறார்.
வந்து சரி, சபாஷ்,
காளை வாகனத்தை ஒரு இடத்திலே கட்டி வைத்துவிட்டு ஆண்டவன் களைப்புற்று அமர்ந்திருக்கும் போது அசுரனான மகிடாசுரன் 1000 முழ கம்பத்திலே இருந்து ஆண்டவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே தவமிருக்கிறார்.
சரி, இருந்து சபாஷ், ஆஹா,
பகவான் பார்த்தார். ஆஹா, இங்குதானே நம்முடைய நாமம் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆமா,
அப்படியானால் மகிடாசுரன் தவநிலை இதுவாகத்தான் இருக்கும்.
இருக்கலாம்.
தவநிலையை பார்த்தார் பகவான்.
சரி, என்னம்மா கூறுகிறார்?
என்ன கூறுகிறார்? யாரடாவம் மானிடனே அருந்தவசு செய்வதென்ன? செய்ததாவம் போதுமப்பா சிறப்புடனே இப்பொழுது கம்பம் விட்டு கீழே இறங்கி கட்டழகா வருவாய் என்றார்.
அப்படி கீழே இறங்கி போட் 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 கம்போ விட்டு நீ கீழே இறங்கி அப்படி கட்டழகா வருவாயப்பா.
கீழே பக்தா மகிடாசுரா, உன் தவத்தை நான் மனமாற மெச்சினேன்.
சுவாமி, ஆகட்டும்.
முதலாவது இந்த 1000 முழ கம்பத்தை விட்டு கீழிறங்கி வா.
சுவாமி, நான் கேட்கின்ற வரத்தை தருவதாக இருந்தால் தான் இந்த கம்பத்தை விட்டு கீழே இறங்கி வருவேன்.
பக்தா, பக்தா மகிடாசுரா, முதலாவது நீ இந்த 1000 முழ கம்பத்தை விட்டு கீழிறங்கி வா.
சரி,
அப்புறமாக நீ கேட்ட வரத்தை கொடுக்கிறேன்.
கேட்ட வரத்தை தருவேன் என்று சொன்னால் தான் இறங்கி வருவேன் சுவாமி.
கம்பம் விட்டு கீழிறங்கு ஏ மகிடாசுரா, கம்பம் விட்டு கீழிறங்கு.
ஏ மகிடாசூரா, அப்படி கம்பம் விட்டு நீ கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசூரா, கம்பம் விட்டு கீழிறங்கு.
கானகந்தன்னிலே கருத்துடன் அட்சரது இடங்கள் நாட்டி
கருத்துர நட்சங்கள் வீடங்கள் நாட்டி
அரசி,
வானவ தேவர்கள் கண்டு மகிழ்ந்திட வாகுடனே செய்ததவ நிலை போதும்.
அப்படி கம்பம் விட்டு கீழிறங்கு மகிடாசூர, கம்பம் விட்டு கீழிறங்கு.
சாட்சாதி கடவுளாகப்பட்ட பகவானே, நான் இந்த 1000 முழ கம்பத்தை விட்டு கீழே இறங்க வேண்டுமானால் கேட்டவரம் தருவீரானால் ஏ அரணே அரணே
என்னப்பா செய்யணும்?
ஏ அரணே அரணே,
அரணே அரணே,
கீழிறங்கி வருவேன் ஐயா.
நான் கேட்ட வர்றோம் பகவானை கேட்ட வர்றோம் தருவீரானா? ஏ பகவானே கீழிறங்கி வருவேனையா.
கிருபாகரனே கேசகனேசா அறபதை அணிந்திடும் ஐங்கரந்தாதா,
அறவதை அணிந்திடும் ஐங்கரநாதா.
அறவகை அணிந்திட ஐங்கரந்தாதா,
நீர்மல பாதா நீரணி வேதா நித்தியம் அடியவர் தந்திடும் போதா.
நான் கேட்ட வர்றோம் தருவீரானா? ஏ அரணே அரணே கீழிறங்கி வருவேனையா.
பக்தா, நீ கேட்டவரம் அத்தனையும் அப்படியே கொடுக்கிறேன்.
சுவாமி, ரொம்ப மகிழ்ச்சி.
உடனே மகிடாசுரன் 1000 முழ கம்பத்தை விட்டு கீழே இறங்கினான்.
இறங்கினான்
ஆண்டவன் பகவானுக்கு பணிவிடை செய்ய வேண்டுமென்று அழகான மலர்களெல்லாம் எடுத்து வந்து முக்கண்ணன் பாதத்திலே போட்டு முக்காலும் சுற்றி வந்து வெந்த மெழுகு போலே உருகி பகவானுடைய பாதங்களில் விழுந்து பணிந்து எழுந்து நின்றார்.
என்று சரி, சபாஸ், ஆஹா, சபாஸ்.
ஆண்டவன் என்ன கேட்கின்றார்?
என்னம்மா கேட்கின்றார் சுவாமி?
பக்தா மகிடாசுரா, தேவர்கள் முனிவர்களெல்லாம் மெச்சக்கூடிய அளவிற்கு நீ கடும் தவம் செய்திருக்கிறாய்.
ஆமாம் சுவாமி,
உன் போன்ற பக்தனை இந்த உலகத்தில் நான் பார்த்ததே இல்லையப்பா.
ரொம்ப மகிழ்ச்சி.
உனக்கு யாது வரம் வேண்டும்?
ஆஹா,
பகவானே, அடியேன் எனக்கு என்ன வர வேண்டும் தெரியுமா?
என்னப்பா வர வேண்டும்?
இந்த உலகத்திலே இறப்பும் பிறப்பும் இயற்கையாகவே நடந்து கொண்டிருக்கிறது.
சரி, ஆஹா,
பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்று ஒன்று நடந்து கொண்டே இருக்கிறது.
கண்டிப்பாக நடக்கும்.
இந்த அவனியிலே நான் அழியாமல் வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
அப்படியா?
காட்டிலிருந்தாலும் சாகக்கூடாது, வீட்டிலிருந்தாலும் சாகக்கூடாது, ஆடவர் கையினாலும் அழியக்கூடாது, ஆயுதபாணியாலும் சாகக்கூடாது.
சரி, ஆகட்டும் ஆகட்டும், சரி.
அப்படியே ஆடவர்கள் அடியேன் என்னை ஆயுதபாணியால் அடித்துக் கொன்றால் என்னுடைய ரத்தம் ஒரு துளி ரத்தம் கீழே வீழ்ந்தால் நான் ஓராயிரம் மகடனாக வர வேண்டும்.
இருந்தாலும் என்னப்பா ஆகணும்? வலை
அது மட்டுமல்ல பகவானே, இன்னும் எனக்கு எப்படிப்பட்ட வர வேண்டும் தெரியுமா?
என்னப்பா, எப்படிப்பட்ட வர வேண்டும்?
சூரியனும் விலக வேணும், சந்திரனும் விலக வேணும்,
அங்கே சந்திரனும் விலக வேணும்,
வருணன் நல்ல பகவான் வந்து வாசல் முத்தம் தெளிக்க வேணும்,
அங்கே வாசல் முத்தம் தெளிக்க வேணும்,
வாயு நல்ல பகவான் வந்து வாசல் முத்தம் பெருக்க வேணும்,
அங்கே வாசல் முத்தம் பெருக்க வேணும்.
அக்கினி பகவான் வந்து பகவான் வந்து
அக்கினி பகவான் வந்து
ஆக்கி மிக படைக்க வேணும், படைக்க வேணும்.
அக்கினி பகவான் வந்து பகவான் வந்து
பகவான் வந்து
அங்கே ஆக்கி மிக படைக்க வேணும், படைக்க வேணும்.
தேவாதி தேவரெல்லாம் தெய்வம் என்று வணங்க வேணும்.
என்னை தெய்வம் என்று வணங்க வேணும்,
தெய்வரம்பை மோகினிமார் திருநடனம் ஆட வேணும்.
அங்கே திருநடனம் ஆட வேணும்,
சரஸ்வதியால் வந்தல்லவோ சங்கீதம் பாட வேணும்.
அப்படி சங்கீதம் பாட வேணும்.
பிரம்மதேவர் வந்தல்லவோ பஞ்சாங்கம் பார்க்க வேணும்.
அங்கே பஞ்சாங்கம் பார்க்க வேணும்.
நாரதர் வந்தல்லவோ வந்தல்லவோ
நாரதர் வந்தல்லவோ
நடக்கும் செய்தி சொல்ல வேணும், சொல்ல வேணும்.
போட் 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 நாரதர் வந்தல்லவோ வந்தல்லவோ அங்கே நடக்கும் செய்தி சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும்.
வந்தல்லவோ. பகவானே, தெய்வலோகத்தில் பிறந்த தேவர்களெல்லாம் என்னைத்தான் தெய்வம் என்று வணங்க வேண்டும்.
என்ன சுவாமி? ஆகட்டும்
தேவரம்பை மோகினிமார்களெல்லாம் நாட்டியம் ஆட வேண்டும்.
ஆகட்டும் அப்பா.
சரஸ்வதியால் சங்கீதம் பாட வேண்டும்.
சரி.
பிரம்மதேவர் பஞ்சாங்கம் பார்த்து சொல்ல வேண்டும்.
ஆகா,
அஷ்டதிக்கு பாலர்கள் முதல் அத்தனை பேருமே என்னைத்தான் அடிபணிந்து நிற்க வேண்டும்.
அப்படியே செய்து விடுவோம் மகிடாசுரா.
பகவான் பார்த்தார்.
ஆஹா சுவாமி,
பக்தா, இப்படிப்பட்ட வரமெல்லாம் உனக்கு வேண்டாம், வேறு வரம் தருகிறேன் என்றார்.
எப்படிப்பட்ட வரம் தருகிறீர்கள் சுவாமி?
பகவானே, நான் கேட்ட வரத்தை எனக்கு நீங்கள் கொடுக்காவிட்டால் உங்களுக்கு அவயமென்று என் உயிரையே போக்கிடுவேன்.
ஆ ஆ ஆமா.
வேண்டாமப்பா, என்னையே வேண்டி 12 ஆண்டுகளாக தவமிருந்த நீ வீணாக உயிரை விட வேண்டாம்.
ஆஹா,
நீ கேட்ட வரம் அத்தனையும் அப்படியே கொடுக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா, கேட்ட வரம் உனக்கு தந்தேனடா,
தந்தேனடா போட் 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 தந்தேன் உனக்கு வரம் தந்தேனடா, நீ கேட்ட வரம் உனக்கு தந்தேனடா.
தந்தேனடா. தந்த வரத்தினுட பெருமையினால் தாரணி முழுவதும் வாழ்வாயடா,
அடி பெருமையில் நான் தந்த வரத்தில் உள்ள பெருமையில் நீ தாரணை முழுவதும் ஆழ்வாயடா.
பெருமையினால். பக்தா மகிடாசுரா, நீ கேட்ட வரம் அத்தனையும் அப்படியே தந்தை.
சுவாமி, ஆகட்டும்.
பகவான் வரத்தை தந்தேன் தந்தேன் என்று வரத்தை கொடுத்தார்.
ஆஹா,
மகிடாசுரன் பகவானிடத்திலே வரம் வாங்குற வரைக்கும் ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி எப்படி பணிந்து வணங்கி நிற்கிறார்.
சரி. எஞ்சான் உடம்பை ஒரு சாணாக குறுகி நின்றான்.
வரம் வாங்கும் மட்டும் வணங்கி நின்றான், வணங்கி நின்றான், வாங்கும் மட்டும் வணங்கி நின்றான்.
ஆமாம்மா
வரம் வாங்கின பின்னே நிமிர்ந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான்.
வர்ற வாங்கு மட்டும் அப்படி வாங்கு மட்டும் வணங்கி நின்றான், வணங்கி நின்றான், வாங்கு மட்டும் வணங்கி நின்றான். வர்ற வாங்கிய பின்னே நிமிர்ந்து நின்றா, நிமிர்ந்து நின்றா.
வரம் கொடுக்கும் மட்டும் கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான், குனிந்து நின்றான், கொடுக்கும் மட்டும் குனிந்து நின்றான்.
ஆமாம்மா ஆமா போடம்மா.
வரம் கொடுத்த பின்னே நிமிர்ந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான்.
ஆமக்கா. வர்றங்கொடுக்கு மட்டும் அங்கே கொடுக்கு மட்டும் குனிந்து நின்றான், குனிந்து நின்றான், கொடுக்கு மட்டும் குனிந்து நின்றான். வர்றங்கொடுத்த பெண்ணே நிமிர்ந்து நின்றான், நிமிர்ந்து நின்றான்.
பகவான் வரத்தை தந்தேன் என்று சொன்ன உடனே வளர்த்த கிடா மார்பில் பாய்வது போலும் தீட்டின மரத்தை கூர்மை பார்த்த வாழ்போலும் விழுந்தான்.
என்னம்மா செய்கிறார்? ஆஹா, ஆமா,
தனக்குள் வரம் கொடுத்த பகவானிடத்தில் கூட சொல்லாமல் தன்னுடைய நாட்டிற்கு புறப்பட்டு வருகிறான்.
சொல்லாமல் ரைட் அபவுட் நடைய போட்டான்.
மச்சரிசி வனத்திற்கு மகேந்திர பட்டணத்திற்கு மகிடாசுரன் அரண்மனைக்கு மாமன்னன் வந்தவுடனே மந்திரதானிகள் எல்லாம் மன்னனுடைய வருகையை பார்த்தவுடனே எதிர் சென்று வரவேற்று உபசரணைகளாம் நடத்துகிறார்கள்.
சரி, பலே, ஆஹா, ஆமா, சரி, ஆ, சபாஷ்,
மாமன்னன் மகிடாசூரன் சிம்மாதனத்திலே இருந்து சிறப்பாக அரசாட்சி செய்து வருகிறார். நாமோ பகவானிடத்திலே ஏகப்பட்ட வரத்தை வாங்கிட்டு வந்திருக்கிறோம்.
ஆமா,
வரம் வாங்கி வந்தபடி அனைவரையுமே வரவழைக்க வேண்டும்.
சபாஷ்,
கோட்டை ஒட்டு நான்கு வைத்து கொத்த ஆளை மேடை கட்டி மகிடாசுர மாமன்னன் ஆண்டவனிடத்திலே வரம் வாங்கி வந்த திமிரால் அத்தனை பேரையுமே வரவழைத்தார்.
ஆமாம்மா, ஆ, சரி, ஆஹா,
தேவர்கள் முனிவர்களெல்லாம் அவனைத்தான் தெய்வமென்று பணிந்திருக்கிறார்.
ஆமா,
தெய்வரம்பை மோகினிமார்களெல்லாம் நாட்டியம் ஆடுகிறாள்.
சபாஷ்,
சரஸ்வதியால் வந்து சங்கீதம் பாடுகிறாள்.
ஆஹா,
பிரம்மதேவர் பஞ்சாங்கம் பார்த்து சொல்லுகிறார்.
ஆமாம்மா, என்ன?
அது மட்டுமா, அஷ்டதிக்கு பாலர்கள் முதல் அத்தனை பேருமே அவர் ஆணைக்கு கட்டுப்பட்டு நிற்கிறார்கள்.
ஓஹோ, ஆ,
மகிடாசுரன் தெய்வலோகத்தில் பிறந்த தேவர்களையெல்லாம் எப்படி கொடுமைப்படுத்துகிறார்?
எப்படி?
கல்கூடத்தை சுமக்க சொல்லி சுமக்க சொல்லி
சுமக்க சொல்லி
கண்டா மட்டும் அடிக்கலுற்றான் அடிக்கலுற்றான்
அப்படி கல் கூடத்தை சுமக்க சொல்லி சுமக்க சொல்லி
சுமக்க சொல்லி
கண்டம் மட்டும் அடிக்கலுட்டார், அடிக்கலுட்டார்.
மதுக்கூடத்தை சுமக்க சொல்லி
போடம்மா போடு ஒட்டுக்கதானா.
மாபாவி உதைக்கலுற்றான்.
தாயே தாயே தங்கமே தங்கம் அழகு.
கால்படி மது குறைந்தால் கன்னத்திலே அறையுகின்றான்.
ஆமம்மா கொண்ட ஓய்.
அரைப்படி மது குறைந்தால் அடிக்கலுற்றான் தேவர்களை.
ஆமக்கா.
முக்கால் படி மது குறைந்தால் மது குறைந்தால்
என்னம்மா அங்கே மது குறைந்தா.
முதுகில் கல்லை சுமக்க செய்வான் சுமக்க செய்வான்.
அப்படி முக்கால் படி மது குறைந்தாள், மது குறைந்தாள்.
மது குறைந்தால்
முதுகில் கல்ல சுமக்க சொல்வான், சுமக்க சொல்வான்.
ஆண்டவனுக்கு பணிவிடை செய்ய பிறந்த தேவர்களை எல்லாம் கொடியவன் மகிடாசுரன் கொடுமைப்படுத்துகிறான்.
சரி, ஆஹா,
மதுவை அருந்தச் சொல்லுகிறான், மாமிசத்தை உண்ணச் சொல்லுகிறான்.
ஆமா, உன்ன சொல்லுகிறான்.
கால்படி மது குறைந்தால் தேவர்களை கன்னத்தில் அறைகின்றான்.
ஆஹா,
அரைப்படி மது குறைந்தால் அடிக்கின்றான் தேவர்களை.
சபாஷ்.
முக்கால் படி மது குறைந்தால் முதுகிலே கல்லை ஏற்றி சுமக்க வைக்கிறார்.
படாத பாடெல்லாம் படுத்துறான்,
நடந்தா தப்புங்கிறான், இருந்தா தப்புங்க.
உட்கார்ந்தா தப்புங்கிறான்.
நல்லா சாப்பிட முடியல, நல்லா தூங்க முடியல, நிம்மதியாக வாழ முடியவில்லை அந்த கொடியவன் மகிடாசுரன்.
ஆஹா, சரி, ஆமா, சரி, என்ன செய்கிறான்?
அது மட்டுமா செய்யறான்? பகவான்கிட்ட வாங்கிட்டு வந்தானே தங்க ரதம், அந்த பொன்னு ரதத்தில் அமர்ந்து கொண்டு அஸ்வங்களுக்கு பதிலாக தேவர்களை ரதத்திலே பூட்டி சேரிலும் சவதியிலே இழுத்துச் செல்லும்படி அடிக்கிறார்.
ஆமா, அமர்ந்து கொண்டு சரி, சபாஷ்.
தேவர்களால் ரதத்தை இழுக்க முடியாவிட்டால் கையிலே சவுக்கு எடுத்து கண்ட மட்டும் அடிக்கிறார்.
ஆ, சபாஷ்.
தேவர்களால் கொடுமை தாங்க முடியாமல், ஐயையோ, ஆண்டவன் பகவானுக்கு பணிவிடை செய்ய பிறந்தோமா, இல்லை இந்த பாவி மகிடாசுரனுக்கு பணிவிடை செய்ய பிறந்தோமா?
ஆ ஆ, என்ன பாவம் செய்தோம்?
ஆண்டவன் கொடுத்த வரத்தின் கொடுமையினாலே இந்த கொடியவன் நம்மை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துகிறானே.
இதற்கு விமோச்சனமே கிடையாதா?
தேவர்களெல்லாம் வேதனையுற்று வீற்றிருக்கும் போது மகிடாசுரன் 6 மாத தூக்கம் தூங்க ஆரம்பிக்கிறான்.
சரி, ஏ அப்பா,
ஆஹா, இன்னைக்கு தான் பாவி கண்ணு அவிய போகுது, இன்னும் தூங்கி விழிக்க 6 மாசம் ஆகும்.
ஆமா, இன்னும் 6 மாசம் ஆகும்.
இவன் விழிப்பதற்குள்ளே ஆண்டவனை சந்தித்து இறைவனிடம் விமோச்சனம் பெற வேண்டும் என்று வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்தார்.
சரி என்று தேவர்கள் எல்லாம் வடக்கு கோட்டை வாசலுக்கு வருகிறார்கள்.
ஆண்டவன் பகவானை வேண்டி எப்படி புலம்புகிறாள்?
எப்படி?
ஆண்டவனே பகவானே அரணாரே கண்ணில்லையா, ஆண்டவனே பகவானே அரணாரே கண்ணில்லையா, கொடிய பாவி மகிடாசூரல் மகிடாசூரல் கொடுமையாது செய்யுகின்றான் செய்யுகின்றான்.
பகவானே, அப்படி கொடிய பாவி மகிடாசூரன் மகிடாசூரன் கொடுமையது செய்யுகின்றான் செய்யுகின்றான்.
பூநூலை களத்தை சொல்லி போட்டு விட்டான் மாட்டு வடம்.
பூநூலை கலட்ட சொல்லி போட்டு விட்டான் மாட்டு வாடம்.
பூநூலை களத்தை சொல்லி போட்டு விட்டான் மாட்டு வடம்.
சுவாமி
மதுவை அவன் உண்ண சொல்லி உண்ண சொல்லி மாவாவி அடிக்கின்றானே அடிக்கின்றானே.
ஐயா,
சாட்சாதி கடவுளாகப்பட்ட பகவானே, இந்த பாவிகளான தேவர்களெல்லாம் உங்களுக்கு பணிவிடை செய்ய பிறந்தோமா?
சரி, இந்த அரக்கன் மகிடாசுரனுக்கு பணிவிடை செய்ய பிறந்தோமா?
இந்த கொடியவன் செய்யக்கூடிய கொடுமை எங்களால் தாங்க முடியவில்லை.
ஆஹா.
மார்பில் அணிந்திருந்த பூநூலை கழற்றிவிட்டு பெரிய மாட்டுவடத்தை சுமக்க வைத்திருக்கிறான்.
கற்குடத்தை சுமக்கச் சொல்லுகிறான், கரிவரட்டி திங்கச் சொல்லுகிறான்.
இறைவனுடைய நாமத்தை சொல்லக்கூடாது என்று அடிக்கின்றான்.
ஆமாம்
எங்களால் வேதனை தாங்க முடியவில்லை பகவானே.
பகவானே.
இந்த பாவியிடமிருந்து எங்களை தாங்கள்தான் காப்பாற்ற வேண்டும்.
ஆமா.
தேவர்களெல்லாம் அழுது புலம்பினார்.
சரி.
ஆண்டவன் பார்த்தார்.
ஆஹா.
மகேந்திர பட்டணத்திலே மகிடாசுரன் கோட்டைக்கு சென்ற தேவர்களெல்லாம் நம்மை நினைத்து புலம்புகிறார்களே,
எதற்காக இப்படி புலம்புகிறார்கள் என்று தெரியவில்லையே.
அவர்களுக்கு என்ன ஆபத்து வந்துவிட்டதோ தெரியவில்லை.
ஆ
இப்பவே சென்று பார்க்க வேண்டும் என்று இறைவன் புறப்பட்டு வருகிறார்.
சரி.
தேவர்களை பார்த்தார்.
ஆஹா.
அப்பா தேவர்களே, என்னப்பா இது?
சுவாமி, கொடுமை தாங்க முடியவில்லை சுவாமி, மகிடாசுரனுடைய கொடுமை.
பக்தா, அதாவது என்னையே வேண்டி 12 ஆண்டுகளாக தவமிருந்தான் மகிடாசுரன்.
சுவாமி, ஆகட்டும்.
அவன் தவத்தின் மகிமையினாலே அவன் கேட்ட வரத்தை எல்லாம் கொடுத்து விட்டேன்.
ஆ ஆகட்டும்.
கொடுத்த வரத்தை வைத்து உங்களை இப்படியெல்லாம் கொடுமைப்படுத்துவான் என்று அறியவில்லையப்பா.
ஆஹா சுவாமி.
ஏதோ தெரிஞ்சும் தெரியாம வரத்தை கொடுத்துட்டேன்.
ஆ
எனக்கு வரம் கொடுக்கத்தான் தெரியுமோ தவிர கொடுத்த வரத்தை அளிப்பதற்கு என்னால் முடியாது.
சரி, இதிலிருந்து எங்களுக்கு விமோச்சனம் கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் யாரை நாடுவது சுவாமி?
அப்பா தேவர்களே, நான் கொடுத்த வரத்தை அளிக்க வேண்டுமானால் ஸ்ரீமன் நாராயணனால் தான் முடியும்.
சுவாமி, அப்படியா?
பாற்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமன் நினைத்து முறையிடுங்கள்.
சரி,
கண்ணன் மனது வைத்தால் உங்கள் கவலையெல்லாம் தீர்ந்துவிடும்.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
தேவர்களுக்கு பகவான் சொல்லிவிட்டு இறைவன் சென்று விட்டார்.
ஆ சபாஷ்.
தேவர்களெல்லாம் எம்பெருமான் நினைத்து எப்படி புலம்புகிறார்?
எப்படி?
மாயவனே கேசவனே மணிவண்ணா கோபாலா, மாதவனே கேசவனே மணிவண்ணா கோபாலா, அயோத்தியில் பிறந்தவனே பிறந்தவனே மணிவண்ணா யசோதையாளில் திருமகனே.
கண்ணா கோபாலா கிருஷ்ணா, அப்படி பிறந்தவனே மணிவண்ணா
அயோத்தியில் பிறந்தவனே மணிவண்ணா கோபாலா, தேவகியாள் திருமகனே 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 திருமாலே கருணை செய்வாய்.
கண்ணா கோபாலா, அப்படி திருமகனே மணிவண்ணா.
தேவர் படும் துன்பமது திருமாலே கேட்கலையா?
ஆமா
தேவர் படும் துன்பமது திருமாலே கேட்கலையா?
கண்ணா கிருஷ்ணா,
நாங்கள் படும் துயரமெல்லாம்
அப்படி துயரமெல்லாம்
துயரமெல்லாம் பரந்தாமா நாராயணா கேட்கலையா?
துயரமெல்லாம் பரந்தாமா
மாதவா, கேசவா, வாமனா, வாசுதேவா, பரந்தாமா, பக்தவட்சலா, நந்தநந்தனா, ஆண்டவன் கொடுத்த வரத்தினாலே இந்த அசுரன் எங்களை கொடுமைப்படுத்துகிறான்.
கோவிந்தா. ஆ
எப்படியும் எங்கள் துன்பத்தை தீர்க்க நீதான் அருள் புரிய வேண்டும் கண்ணா.
ஆமா.
நாங்கள் விடும் துன்பமெல்லாம் நாராயணா உன் செவிகளுக்கு கேட்கவில்லையா கண்ணா மணிவண்ணா என்று என்பெருமானை நினைத்து புலம்பினார்.
ஆஹா. சரி. ஆ.
திருமால் பார்த்தார்.
என்ன செய்தார்?
கைலாசத்திலுள்ள தேவர்களெல்லாம் பூலோகத்திலே வந்து நம்மை நினைத்து புலம்புகிறார்களே, காரணம் தெரியவில்லையே என்று கண்ணபெருமான் கருட வாகனத்திலே அமர்ந்தார்.
என்ன விவரம் என்று தெரியவில்லையே, சரி.
மகேந்திரர் பட்டணத்திற்கு புறப்பட்டு வருகிறார்.
சபா.
வடக்கு கோட்டை வாசலிலே தேவர்கள் அழுது கொண்டிருப்பதை பார்த்தார்.
ஆஹா.
அப்பா தேவர்களே, என்னப்பா இது?
பிரபு, எங்கள் குறையை தீர்ப்பதற்கு தங்களை தவிர வேறு ஆள் இல்லை பிரபு.
அங்கு உள்ள நீங்களெல்லாம் இங்கு வந்து என்ன நினைத்து புலம்புகிறீர்களே, உங்களுக்கு என்ன ஆபத்து வந்து விட்டது?
ஆதி கைலாசத்திலே இருக்கக்கூடிய சிவபெருமான் மகிடாசுரனுக்கு ஏகப்பட்ட வரத்தை கொடுத்து விட்டார்.
அப்படியா?
அவன் வாங்கிய வரத்தின் பலனாலே எங்களை கொடுமைப்படுத்துகிறான் பிரபு.
அப்பா தேவர்களே, எங்க அத்தானுக்கு ஆதியிலிருந்து அந்த வரை இதே பழக்கமாகிவிட்டது.
சுவாமி. ஆமாம் சுவாமி.
பக்தர்கள் பகவானை வேண்டி தவமிருப்பார்கள்.
சரி.
பகவான் பக்தர்களுக்கு வரத்தை கொடுத்து விடுவார்.
ஆமா.
வரம் பெற்றவர்கள் கொடுத்தவரையே பரீட்சித்து பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள்.
ஆமாம் சுவாமி.
தேவர்களே, கவலைப்படாதீர்கள்.
ஆகட்டும்.
நான் இருக்கும்போது உங்களுக்கு எந்த ஆபத்துமே வராது.
ஆகட்டும்.
இந்த கொடியவன் மகிடாசுரமிருந்து உங்களுக்கு வெகு சீக்கிரம் விமோச்சனம் கொடுக்கிறேன்.
ஆகட்டும் சுவாமி.
கவலைப்படாமல் போய் வாருங்கள். தேவர்களுக்கு திருமால் ஆறுதல் சொல்லிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு பார்க்கடலுக்கு வந்தார்.
சொல்லிவிட்டு சரி.
வரும்போதே யோசித்துக் கொண்டே வர்றார்.
எப்படி
எப்படியும் தேவர்களுடைய துன்பத்தை தீர்க்க வேண்டும்.
கண்டிப்பா தீர்க்கணும்.
யாரை அழைக்கிறார்?
யாரை அழைக்கிறார்?
கலகப்பிரியன் கலைவாணி மைந்தன் நாரதரை அழைத்தார்.
சரி. நாரதரை அழைத்தார்.
அப்பா நாரதா, இன்று நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு வேலை கொடுக்க போறேன்.
சுவாமி. அப்படியா பரந்தாமா?
நாரதா, மகிடாசுரன் நாளை தினம்தான் 6 மாத தூக்கம் தூங்கி விழிக்க போறான்.
சுவாமி. ஆகட்டும்.
விழிக்கும் போதே உன்னைத்தான் பார்க்க வேண்டும்.
அவன் எதிரிலே நான் தான் நிற்க வேண்டுமா பிரபு?
பார்த்த உடனே நலம் விசாரிப்பான்.
ஆகட்டும்.
அவனிடத்திலே முக்கியமான விஷயத்தை சொல்ல வேண்டும்.
என்ன விஷயம் சுவாமி?
பக்தா மகிடாசுரா, ஆண்டவரை வேண்டி தவமிருந்து புரோஜனமற்ற வரங்களைத்தானே பெற்றிருக்கிறார்.
ஆகட்டும்.
முக்கியமான 3 வரத்தை நீ கேட்கல, பகவானும் உனக்கு கொடுக்கல.
அப்படியா?
உனக்கு வரம் கொடுத்தாரே பகவான், பகவானும் உனக்கு பணிவிடை செய்ய வரம் கேட்கல.
ஆ. சரி.
பகவான் தேவி பார்வதியும் உனக்கு பணிவிடை செய்ய வரம் கேட்கல.
சரி.
பார்க்கடலில் பள்ளி கொண்ட பரந்தாமனும் உனக்கு பணிவிடை செய்ய வரம் கேட்கல.
ஆகட்டும்.
இந்த 3 வரத்தையுமே உனக்கு கண்ணன் கொடுப்பதாக பார்க்கடலுக்கு வர சொல்லியிருக்கிறார் என்று எப்படியாவது வசப்படுத்தி அவனை பார்க்கடலுக்கு அனுப்பி வச்சிரு.
சரி. ஆகட்டும் பிரபு.
மற்ற விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன்.
சரி.
திருமால் நாரதனிடத்திலே சொல்லி அனுப்புகிறார்.
சரி.
நாரத பிரம்மாவும் புறப்பட்டு வருகிறார்.
ஆ.
எங்கே வருகிறார்?
எங்கே வருகிறார்?
பார்க்கடல் தன்னை விட்டு கண்ணனிடமிடையும் பெற்று மச்சரி சிவனமாதற்கு மகேந்திரகிரி பட்டணமோ மகிடாசுரன் அரண்மனைக்கு, மகிடாசுரன்
ஆமம்மா
அப்படி
அரண்மனைக்கு மாமுனியும் ஏகி வாரார்.
போடம்மா. அப்படி மகிடாசூரன் அரண்மனைக்கே, மகிடாசூரன் அரண்மனைக்கே அந்த மாமுனிவர் ஏகி வரா.
மச்சரி சிவனத்திற்கு மகேந்திர பட்டணத்திற்கு மகிடாசுரன் அரண்மனைக்கு நாரதர் வரும்போதே
என்னம்மா செய்து கொண்டிருக்கிறான் மகிடாசுரன்?
6 மாத தூக்கம் தூங்கி விழித்து எழுந்து அமர்ந்திருக்கிறார்.
ஆஹா.
நாரத பிரம்மம் நாராயணனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே வர்றார்.
நாராயண நாராயண நாராயண.
மகிடாசுரன் பார்த்தார். நாரதா வருக வருக, வரவேண்டும் வரவேண்டும், நல்ல சமயத்திலே வந்து விட்டாய்.
ஆகட்டும். ஆஹா. மகிடாசுரா, இப்பொழுதுதான் தூங்கி எழுந்திருத்திருக்கிறாயா?
பக்தா, தூங்கி எழுந்தவுடனே உங்களைத்தான் பார்த்திருக்கிறேன்.
ஆஹா.
இதுவரை நடந்த விஷயத்தை விளக்கமாக சொல்லு என்று கேட்டார்.
மகிடாசுரா, பரமேஸ்வரனை நினைத்து நீ வரம் பெற்று வந்தாயாமே, என்ன பிரயோஜனம், என்ன பிரயோஜனம்?
நாரதா. ஆமா நாரதா, இறைவனிடத்தில் ஏகப்பட்ட வரம் பெற்று வந்திருக்கிறேன்.
ஏகப்பட்ட வரத்தை வாங்கினாலும் உனக்கு பிரயோஜனம் இல்லாமல் போய்விட்டதப்பா.
அப்படியானால்
மூன்றே மூன்று வரத்தை நீ வாங்கி வந்திருந்தாயானால் அகில உலகத்தையும் நீ ஆட்டி படைக்கலாம்.
என்ன வரம்? 3 வரம் என்றால் என்ன வரம் நாரதா?
அந்த பரமசிவன் உனக்கு வரம் கொடுத்தார் அல்லவா?
ஓஹோ,
அவரையே அடிமை கொள்ள ஒரு வரம், அவருடைய மனைவி பார்வதியை அடிமை கொள்ள ஒரு வரம், அவருடைய மாப்பிள்ளையாகப்பட்ட பரந்தாமரை அடிமை கொள்ள ஒரு வரம். இந்த மூன்று வரத்தையும் நீ வாங்கி வந்திருந்தாயானால் அகில உலகத்தையும் ஆட்டி படைக்கலாம் மகிடாசுரா.
அடாடாடாடா. நாரதா, இந்த மூன்றையுமே மறந்து விட்டேனே.
மறந்து விட்டா என்ன? இப்பொழுது சென்று வாங்கி வந்து விடு.
யாரிடம் சென்று வாங்குவது?
பாற்கடலிலே பள்ளி கொண்டிருக்கிறானே பரந்தாமன், அவன் உன்னை அழைத்தான், நான் அதற்காகத்தான் வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
இப்பவே சென்று அந்த 3 வரத்தையுமே பெற்று வருகிறேன்.
தாமதிக்காமல் போய் வாங்கி வா.
உடனே புறப்படுகிறான் மகிடாசுரன்.
சரி, எப்படி வருகிறான்?
எப்படி வர்றான்? வரும்போதே லாப கணக்கு போட்டுக்கிட்டே வர்றான்.
ஓஹோ.
இந்த 3 பேர் நமக்கு அடிமையாகிவிட்டால் நாம் எப்படி வாழலாம்?
ஆஹா.
பார்வதியும் பகவானும் பச்சை மாலும் அடிமை என்றால்
அந்த பச்சை மாலும் அடிமை என்றார்.
மூத்த மகன் கணபதியை முன்னே வைத்துக் கொண்டிடலாம்.
அப்படி முன்னை வைத்து கொஞ்சிடலாம்.
அப்படி
இளைய மகன் வேலவனை இடது பக்கம் வைத்திடலாம்.
கொல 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 அப்படி இடது பக்கம் வைத்திடலாம்.
வரமதுவும் கொடுத்திடலாம், படியதுவும் வளர்ந்திடலாம்.
அப்படி படியதுவும் அளந்திடலாம்.
அப்படி
அகில நல்ல உலகமாதை உலகமாதை
அகில நல்ல உலகமாதை,
ஆட்டி மிக படைத்திடலாம் படைத்திடலாம்.
அப்படி அகில நல்ல உலகமாதை உலகமாதை
உலகமாதை
நம்ம ஆட்டி நல்லா படைத்திடலாம்.
பகவானும் பார்வதியும் பச்சை மாலை அடிமையாகிவிட்டால் வரம் கொடுக்கலாம், படி இழக்கலாம், உயிர் கொடுக்கலாம்.
ஆமா, ஆஹா, சரி, ஆமா,
அகில உலக மக்களே நம்மைத்தான் ஆண்டவன் என்று பணிவார்கள்.
ஈரேழு 14 லோகத்தையும் ஆட்டி படைக்கலாம்.
56 தேசத்தை ஆள்வதை விட இந்த அகில உலகத்தையே ஒரு ஆட்டு ஆட்டி படைக்கலாம் என்று லாபக்கணக்கு போட்டுக்கொண்டே புதுமாப்பிள மாதிரி அலங்காரம் பண்ணா.
சபாஷ். ஆஹா, ஏ அப்பா,
இறைவனிடத்திலே வாங்கி வந்த தங்க ரதத்திலே அமர்ந்தான்.
அமர்ந்தான்.
பார்க்கடலுக்கு பரந்தாமனை பார்க்க புறப்பட்டு வர்றான்.
சபாஷ்.
வரும்போதே பார்க்கடல் பக்கத்துல கொண்டு வந்து ரதத்தை நிறுத்தினான்.
ஆ, என்ன?
மகிடாசுரனுக்கு ஒரு எண்ணம், நம்மை வரம் கொடுக்க வரவழைத்தது கண்ணன் தானே, முதல்ல கண்ணன் தான் நம்மை பார்த்த உடனே வரவேற்பு கொடுக்கணும்.
அவரேதான் வர சொன்னவர் தான் வரவேற்பும் கொடுக்க வேண்டும்.
அவர் வரவேற்பு கொடுத்ததற்கு அப்புறம் தான் நாம் பரந்தாமனுக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்று திருமாலுடைய பெருமையை தெரியாமல் ரதத்தை விட்டு இறங்காமலும் போட்ட வல்லவட்டை கழற்றாமலும் எம்பெருமானுடைய திருப்பாதத்தை பணியாமலும் கால் மேல் கால் வைத்து கண்ணனை பார்த்து தலையசைத்த வண்ணமாக அமர்ந்திருக்கிறார்.
ஆமா. ஆ, தெரியாமல், சரி, கலற்றாமல், ஆ, சபாஷ்.
தாமோதரன் பார்த்தார்.
ஆஹா,
ஆஹா, இவனுக்கு ஆண்டவன் கொடுத்த வரமல்லவா இந்த அளவிற்கு ஆழவத்திற்கு ஆளாக்கிவிட்டது.
ஆமா,
இர்ரா உனக்கு புத்தி புகட்டுறேன்.
ஆஹா,
திருமால் சற்று நேரம் எதிர்பார்த்தார்.
சரி, இல்லை.
இவன் பணிவர மாதிரி தெரியல. கோபம் தாங்க முடியாமல் எழுந்தார் கண்ணன்.
ஆ, என்னம்மா சொல்லுகிறார்?
என்ன சொல்றார்? டே மகிடாசுரா, யாரென்று அறியாமல் ரதத்தை விட்டு இறங்காமலும் போட்ட வல்லவட்டை கழற்றாமலும் என்னுடைய பாதத்தை பணியாமலும் இருமாப்போடு மமதையின் காரணத்தோடு அமர்ந்திருந்தாயே டே மகிடாசுரா, மமதையோடு அமர்ந்திருந்த காரணத்தால் உன் தலையோ இன்று முதல் எருமை தலையாக போகக் கடவது, உன் தலையோ எருமை தலையாக போகக் கடவது என்று எம்பெருமான் சாபத்தை கொடுத்தார்.
ஆஹா, ஆ, அடேய், சரி சரி.
உடனே மகிடாசுரனுக்கு தலை மட்டும் எருமத்தலை.
உடம்பெல்லாம் மனுஷ உடம்பு, தலை மட்டும் எருமத்தலை ஆயிடுச்சு.
எப்படி இருக்கும்?
ஆஹா,
ஒரு மனுஷன் எருமத்தலையோடு இருந்தா பாக்குறதுக்கு லட்சமாவா இருக்கும்?
நல்லா இருக்கும்.
எருமை தலையோடும் மனித உடம்போடும்.
சரி.
அதற்கப்புறம் ரதத்தை விட்டு இறங்கினான்.
ஆஹா, ஆ,
ஓடோடி வந்தான். கண்ணன் காலை பிடித்து கெஞ்சி அழுதான்.
ஆமா
கண்ணா, வரங்கொடுக்க வரவழைத்து இப்படிப்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டாயே கண்ணா, சண்டாளப்பாவின் ஆரதன் பார்த்த வேலையில்லவா என்னை இந்த கோலத்திற்கு ஆளாக்கி விட்டான்.
ஆமா, ஆஹா,
கண்ணா, தெரிந்தும் தெரியாமல் செய்த குற்றத்திற்கு இப்படிப்பட்ட சாபத்தை கொடுக்கலாமா?
ஆமா,
இப்படியே சென்றால் என்னை மன்னன் என்று யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்களே.
ஆமாம் சுவாமி.
எனக்கு விமோச்சனம் கொடு கண்ணா, குற்றத்தை மன்னித்து எனக்கு விமோச்சனம் கொடு என்று கெஞ்சினார்.
ஆ, சரி.
கண்ணன் பார்த்தார்.
ஆஹா, பகவானே,
டே மகிடாசுரா, சற்று நேரத்திற்கு முன்பு இந்த அறிவு உனக்கு இருந்திருந்தா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா?
தெரியாமல் செய்து விட்டேன் சுவாமி.
இருந்தாலும்